ஏன் தெரியுமா? தமிழ் என்றுமே அழியாது, தேன் போல. தேனுடன் எதை கூட்டினாலும் அந்த பொருளும் அழியாது. அதுபோல தமிழில் எந்த மொழி சேர்ந்தாலும் அந்த மொழியும் அழியாது. ஆனால் தமிழ் தேன் போன்றது ஒன்றுதான் என்று இப்ப எல்லோரும் ஒத்துட்டு இருப்பீங்க. ஆனா தமிழ் தேனை விட உயர்ந்தது. ஏன் என்று கேட்டால் தேன் சாப்பிட்டால் ஆனந்தமா இருக்கும். அப்படிப்பட்ட தமிழில் பிற மொழிகள் எல்லாம் சேர்த்திருக்கிற நம்முடைய வஜ்ரவேலு ஐயா அவர்கள், அவர்களை உங்கள் முன் சிறப்பிப்பதில் பெருமை அடைகிறேன். ஐயா வாங்க. இதான் ஆந்திரா கிட்ட. இந்த ஒரு நிமிஷத்தை கழிச்சிருக்கேன். இவர் எங்களுடைய பேராசிரியர் மணி. Money makes many things என்று சொல்வார்கள். அதுல நிறைய திங்ஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் முதல்வர் ஐயா அழகா பாராட்டினாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் டேவும் அதே மாதிரி சிறப்பாக செய்வாங்க. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன். அடுத்து நம்முடைய முதல்வர் இரா வீரமோகன் ஐயா அவர்கள். அவரை பார்த்தா கூட எனக்கு பெருமை இல்லை, அவங்க அம்மா அப்பாவுக்கு தான் அந்த பெருமை சேரும். இவர் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரா? அதனால்தான் அவர் பேர் இரா மோகன், வீரமோகன் வச்சிருக்கேன் இல்லைங்களா? எவ்வளவு அழகான பேர். அவங்க தாய் தந்தைக்கு எங்களுடைய நன்றி. அடுத்து நாமெல்லாம் எங்க பேராசிரியர் எல்லாமே மாணவர்களை உருவாக்குவோம். ஆனால் இன்று மிக அருமையான ஒரு வாழ்த்துரையை வழங்கி இருக்கக்கூடிய எங்களுடைய பேராசிரியர் பஞ்சாங்கம் ஐயா, பேராசிரியர்களை உருவாக்கக்கூடிய பேராசிரியர் எங்களுடைய பஞ்சாங்கம் ஐயா. என்னுடைய மாணவர் கூட ஒருத்தர் பேராசிரியர் ஆயிருக்காரு இப்போ பாரதிதாசன்ல. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சி. தயாநிதி இல்லையா? அதே போல அப்ப அவருக்கு எவ்வளவு பெருமை இருக்கும் பாருங்க. அத்தனை பேராசிரியர்களை உருவாக்கியிருக்காங்க. இங்க இருக்க பல பேராசிரியர்கள் நம்ம பஞ்சாங்கம் ஐயாவுடைய பேராசிரியர்களா மாணவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்து ఆకాశములో ఒక తార వజ్రవేలు కోసం వచ్చింది ఈ வேளா, மணிவேல் ஐயா அவர்கள் எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்துருவாங்க. அவருடைய மிக சிறந்த பேராசிரியர், ஒரு பேராசிரியர் வந்திருக்காரு பாருங்க, நம்ம பேராசிரியர் சிறப்பிப்பதற்காக. அடுத்து தாகூர் கலைக்கல்லூரியின் தமிழ் துறை தலைவர் ரேவதி அம்மா, பல்கலைக்கழக பேராசிரியர் ரவிக்குமார் ஐயா, இவர்கள் எல்லாருமே அவருடைய ஆக்கத்தில் மிகப்பெரிய பங்கினை செய்பவர்கள். அப்புறம் நம்ம இளங்கோ ஐயா சொல்லும்போது சொல்லின் செல்வர் சொன்னாங்க. அவர் சொல்லின் செல்வர்லாம் இல்ல. ஏன் கேட்டா அவர் சொல்லின் யாருமே செல்லார், அவர் எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க. அப்படி இழுத்து பிடிக்கக்கூடிய சொல்லின் செல்லார் ஐயா. அவர் நற்றமிழ் நாவலர் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, இப்ப இவங்களாம் ஒன்னும் பார்க்கவே முடியாது. இப்ப இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, அதை பயன்படுத்திக்கணும். அடுத்து தமிழ் கடவுள் இல்லாமல் ஒரு விழா நடக்காது இல்லையா அப்படின்னு இங்க எங்க தமிழ் கடவுள் இல்லைன்னு பார்த்தா சுப்பிரமணிய ஐயா ஃபர்ஸ்டே வந்திருக்காங்க. நன்றி ஐயா, உங்களுக்கும் நன்றி. அடுத்து இன்றைய விழா நாயகர் நா வஜ்ரவேல் ஐயா எங்க இருக்கார்? போயிட்டாரா?
ஐயா அவர்கள் எப்படின்னா, இந்த கந்தசஷ்டி விழா இப்போ வேல் வேல் வெற்றி வேல் ஞான வேல்லாம் சொல்லுவோம். ஆனா இங்க பசங்க எல்லாருமே வஜ்ரவேல் தான் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு மிக சிறந்த பாசத்தை கொண்டவர் எங்களுடைய வஜ்ரவேல். தனி ரசிகர் பட்டாளமே வச்சிருக்கார். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாமே பெரியவங்க. இந்த தமிழ்ச்சங்கத்தை மிக சிறப்பாக நடத்தக்கூடிய நம்ம திருநாவுக்கரசு ஐயா, பாலா ஐயா, நம்முடைய கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம், நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தமிழ்ச்சங்கத்தை ஒரு பிரசவ மருத்துவமனை போல மாட்டி விட்டார்கள். இங்க எப்படின்னா அழகா நூல் பிரசவம் ஆகிறது இல்லையா? ஒரு அழகான நூல்கள்ல ஆனா பிரசவிப்பவர் தான் ஆணாக இருக்கிறார். அது வந்து படைப்பாளிக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பேரு. அடுத்து வந்து எங்களுடைய ஆன்மீக செம்மல், தமிழ் வேறு பக்தி, தமிழும் பக்தியும் இரண்டு கண்களாக கொண்டவர் எங்களுடைய சிவமாதவன் ஐயா அவர் வந்திருக்காங்க. அப்புறம் சுவாசிக்காமல் உயிர் நிலைக்காது, வாசிக்காமல் அறிவு நிலைக்காது இல்லையா? அதனால்தான் நூல்கள் உருவாகிறது. அதற்காகவே வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பேராசிரியர்கள். அவ்வளவு செய்தி வந்துருச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கிற எல்லா பேராசிரியர்கள்லாம் இருக்காங்க. எல்லா பேரையும் சொன்னா நேரம் ஆகிடும், அப்புறம் நூலை பத்தி சொல்ல முடியாது. எங்களுடைய பேராசிரியர்கள் எல்லாம் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி, எல்லாம் காரணம் என்னன்னா, ஏன் இவ்வளவு பேரை நான் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேராசிரியருக்கு வந்து இவ்வளவு பேர் வருவதே வந்து மிகப்பெரிய ஒரு பேரு இல்லையா? அது அந்த பேரினை நம்ம வஜ்ரவேலு ஐயா பெற்றிருக்கிறார். காரணம் என்ன, அவர் எல்லா நூல்களையும் கற்றிருக்கிறார் இல்ல, எல்லா மொழிகளும் அவர் வந்து தெலுங்கு தெரியும், ஆங்கிலம் தெரியும் இல்லையா, அப்புறம் வந்து தமிழ் தெரியும், தமிழ் நல்லா தெரியும். இப்படி நிறைய மொழிகளை தெரிந்து அதையெல்லாம் ஒரு அருமையான பண்பாட்டு ஒப்பாய்வு களங்கள் என்ற ஒரு நூலாக்கியிருக்கார். இது 16 கட்டுரைகளை கொண்டது. ஒரு நூல் வந்து எப்படி இருக்கணும், உழைப்பின் வியர்வையால் தான் இந்த உலகமே புத்தாக்கம் பெறுகிறது. புத்தகம் என்று சொன்னாலும் என்ன, புத்து அகம், உள்ளம் புதிதாக வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது புத்தகம். ஒரு நூலகம் திறந்தால் 100 சிறைச்சாலை மூடப்படும். அது போலதான் இந்த நூல்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட அருமையான நூலாக இந்த நூல் இருக்கிறது. இருந்தாலும் நிறைய சொல்ல வேணாம், இந்த நூல்ல இருந்து நிறைய சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா கொடுத்தது 5 நிமிடம் தான். அதுல சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, திறமையான புலமையினில் வெளிநாட்டார் வணக்கம் செய்தல் வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான நூல் இந்த நூல் இல்லையா? பாருங்க, ஒரு புலவர்கள் அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க, மன்னர்கள் எப்படி இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னை புலவர்கள் பாடாது வரைந்தால் போதும், தானாகவே அழிந்துவிடும். சொல்றாரு பாருங்க, புலவர் பாடாது வரைகை என் நிலவரை. அதுதான் அரசன். எப்போ ஒரு புலவர் ஒரு இலக்கியத்தில் எழுதுகிறாரோ அந்த மன்னனுடைய பேரை, அந்த மன்னன் நிலை பெற்று விடுவார். ஏன் நம்ம கரிகாலனை மட்டும் தெரியும், யாரை மட்டும் தெரியும், பாண்டியனை மட்டும் தெரியும், அறிவுடை நம்பியை மட்டும் தெரியும். ஏன் கேட்டீங்கன்னா அவங்க இலக்கியத்தில் இருக்காங்க. யார் இலக்கியத்தில் இல்லையோ அவர்கள் அழிக்கப்பட்டுள்ள வரலாற்றில் இருந்து. அதுதான் சொல்றாரு. அதனால நான் தவறு செய்தால் புலவர் பாடாது ஒழிக என் நிலவரை என்று பாடியிருக்கக்கூடிய புறநானூற்று பாடலை எடுத்துக்காட்டியிருக்கார். இந்த 16 கட்டுரைகளையும் நீங்க படிக்கலாம். அதுல பாருங்க, ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் சொல்ல வரக்கூடிய மொத்தமான ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்க நூல் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, எல்லாருமே வாங்கிக்கிறோம். அதனாலதான் இல்லையா, ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான்.
எல்லா உயிர்களையும் எவன் ஒன்றாக கருதுகிறானோ அவன் தான் மனிதன். அதுதான் இந்த நூல் முழு. ஒத்தது அறிவான் உயிர் வாழ மற்ற யான் செத்தாருள் வைக்கப்படும். அவன் இருந்தா என்ன, செத்தான், எல்லா மனிதர்களையும் மனிதனாக மதிக்க வேண்டும் என்பதை தான் நான் முன்னாடி பேசின ஐயா கூட தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து மிக அழகான அந்த நூல் வரிசையை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தலித், ஒரு அதிகாரி, ஒரு மரணம். அதுதான் நம்ம பஞ்சாங்கம் ஐயா எழுதுன. அதை வந்து பஞ்சமம் என்ற ஒரு தெலுங்கு நூலோட சொல்லியிருக்காங்க. இல்லை, எப்படி எல்லாரும் கிரேட் மேன் திங்ஸ் லைக் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பெரிய மனிதரும் ஒரே போல சிந்திப்பார்கள். அவர் ஷேக்ஸ்பியரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய நாடக ஆசிரியர் சம்பந்தம் இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி திங்க், அதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அடுத்து ஒரு நிறைய இருக்கு. மேடம் வர வரைக்கும் பேசுறேன். சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டால பக்தனும் தம் குரு வென்றார். எங்கள் ராமானுஜர் தம் குலமென்றே யாரையும் கொண்டுடன் கோயிலுக்கு சென்றார். ராமானுஜர் எவ்வளவு பெரிய ஆள், கோயிலுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு போறார். அப்பதான் அது கோயில் சொன்னார் பாருங்க, இல்லையா? அப்ப அவரை பார்த்து கேட்கிறாங்க, தள்ளி போன ஒருத்தன் சொல்றான், இதை ராமானுஜர் போறாரு, அப்போ ஒரு தலித் வர்றாரு. அப்ப வந்து நீ தள்ளி போன்னு சொல்ற. உடனே அவருக்கு சொல்றாரு, தள்ளி போ சொன்னது என்று என்னுடைய உடலையா அல்லது உயிரையான்னு கேட்கிறாரு. ராமானுஜருக்கு ஒரு பெரிய அறிவு வந்து விடுகிறது. அந்த ஒரு துளி போதும். எப்படி நம்ம பட்டினத்தாருக்கு சொன்னார் இல்லையா, காதற்ற ஊசியும் வாராது கான் படை வழிக்கு, ஒரு சொல் சொன்ன உடனே பட்டினத்தை எல்லா சொத்தையும் தூக்கி போட்டு போயிட்டார் இல்லையா? அது மாதிரிதான் இந்த சொல்லானது ராமானுஜரை உருவாக்கியது. அது போல இந்த நூலும் நிறைய படைப்பாளிகளை உருவாக்கும். ரொம்ப சொல்றாரு பாருங்க, மகாகவி பாரதி நம்ம ஊருடைய பொக்கிஷம் சொல்றாரு பாருங்க, மழைக்கு குடை பசி நேரத்து உணவென்றன் வாழ்வினுக்கு எங்கள் கண்ணன். இது யாருங்க சொல்ல முடியும்? மழைக்கு குடை போன்றவன், உணவுக்கு பசி, ஏழைக்கு என்ன தெரியும்? பசிதான் தெரியும், அதில் தான் இறைவன் இருக்கிறார் என்பதை மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு பாடலும் அடுத்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காடு. பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்? பெண்களுடைய அறிவு பேரறிவு. அதெல்லாம் பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் சொல்லியிருக்காங்களே. பெண்ணுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேணாமா? பெண்கள் அழகா திட்டும் போது கூட அழகா திட்டுவாங்க. தன்னுடைய மகனை திட்டும் போது கூட மகனை திட்ட மாட்டாங்க. திருட்டு பய மகனே, பக்கத்துல தான் உட்காந்துருப்பாரு அப்பா, இல்லையா? அது சொல்றாருல்ல. அப்ப என்னன்னா யாரை திட்ட வேணும் அவங்களுக்கு தெரியும், எப்போ திட்டணும். எனக்கு அப்புறம் பிரபஞ்சன் ஐயாவுடைய நூலை எடுத்துக்காட்டுகள்லாம் காட்டிருக்காங்க. எப்படி வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை, பெண்களை எல்லாம் எப்படி இந்த இலக்கியங்களானது பயன்படுத்தி இருக்கிறது என்பதெல்லாம் சொல்லி தலித் வாழ்வியலை நாம் போற்ற வேண்டும், அந்த வாழ்வியலை வந்து உலக மக்களுக்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 16 தலைப்புகளை கொடுத்திருக்கிறார். அது மீராவின் ஊதிய தமிழ் ஒலி நம்முடைய கவிஞர் அவருடைய கவிதையிலிருந்து எடுத்துக்காட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல நூலை எல்லோரும் உங்களுடைய நூலகத்தில் வைத்து போற்ற வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.